அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு சில வாரங்களாக செம்மணி பிரதேசத்திலே இந்த அடையாளம் காணும் மனித எச்சங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு அவசரமாக சில நடவடிக்கைகள் அரசாங்க தரப்பினால் எடுக்கப்பட வேணும். இப்போ 33க்கு அதிகமான 33 அளவிலே எச்சங்கள் நேற்று தினமோட கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகும் இதுவரைக்கும் அந்த கண்டுபிடிக்கப்படுற அந்த எச்சங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய வகையாக ஒரு பாதுகாப்பு கொட்டில்கள், பாதுகாப்பான கொட்டில்கள், அது ஒரு செமி பெர்மனண்ட்டாக இருக்கலாம், பெர்மனண்ட்டாக இருக்கலாம். சில அந்த கொட்டில்களை அமைத்தால் மாத்திரம்தான் அதுகளை நாங்கள் பாதுகாக்க முடியும். ஏனென்றால் இப்போ மழை தண்ணி வருமா இருந்தால் இன்னும் பாதிப்பு அதிலே வரும். அப்போ டிஎன்ஏ பரிசோதனை செய்யும் பொழுது இதிலே சில சில விடயங்களை கண்டெடுக்கிறதுக்கான கஷ்டங்கள் உருவாகும். அந்த வகையிலே இது அவசரமாக செய்யப்பட வேணும். ரெண்டாவது விஷயம், ஊடகவியலாளர்களுக்கு 5 நிமிடம் மாத்திரம்தான் இந்த இடத்துக்கு போய் பார்க்கக்கூடியதாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அப்போ நாள் முழுவதும் அங்கே வேலை நடக்கின்றது. ஆனால் 5 நிமிடம் மாத்திரம்தான் ஊடகவியலாளருக்கு போகக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் காணாம ஆக்கப்பட்டவருடைய அலுவலகத்தினுடைய அறிக்கையின்படி ஒரு நாளைக்கு 2 தடவை போகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்பொழுது ஒரு தரம் தான் ஒரு நாளைக்கு 4:30 மணி வரைக்கும் 4:30 மணிக்கு போகலாம். இப்போ இதிலே வந்து எங்களுக்கு பெரிய அளவான சந்தேகம் வருவதற்கான காரணம் அந்த பேக் ஒன்று, அதாவது ஒரு புத்தக பை போல தான் அதை பார்த்தா தெரிகின்றது. ஒரு புத்தக பை ஒன்று தெரிந்தெடுக்கப்பட்ட நேரத்திலும் கூட எங்களுக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவலினூடாக கிடைக்கப்பட்ட செய்தி என்னன்னு சொன்னால் அது உடனடியாக அங்கிருந்து அகற்றுமாறும் சில தகவல் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அங்கிருந்த ஒரு ஊடக நண்பர் அது உடனடியாக அந்த படம் பிடித்தபடியினால அது சமூகத்துக்குள்ளே வெளியிலே வந்திருக்கின்றது. அப்ப அரசாங்கத்துடைய எண்ணம் இந்த விடயங்களை மூடி மறைக்கிறதாக இருக்கலாம் என்றதும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அதே போலதான் இந்த இடங்களுக்கு இந்த மனித புதக்குழிகள் கண்டெடுக்கப்பட்ட இந்த இடங்களுக்கான பாதுகாப்பு வழங்கியிருக்கிறத பற்றியும் பாரிய சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. என்றால் சிசிடிவி அந்த இடத்துக்கு பூட்டப்படவில்லை. அப்ப கொக்கு தொடுவாயிலே இந்த புதக்குழிகள் கண்டெடுக்கப்பட்ட நேரத்திலே சிசிடிவி பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் இப்ப இந்த இடத்திலே 33க்கு அதிகமான எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னும் சிசிடிவி கேமரா பூட்டப்படவில்லை. அப்ப இந்த விடயங்களை பற்றி அரசாங்கம் ஏன் அலட்சியமான செயல்பாடிலே இருக்கிறார்கள் என்ற கேள்வி எனக்கு இருக்கின்றது.